வணக்கம். சமூகத்தில் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையை அதிகாலை உலுக்கிய அதிபயங்கர விபத்து, பதினோரு பேர் பலி, பலர் படுகாயம். ஜாலிலிருந்து கொழும்பு நோக்கி சென்று ரயில் மோதி ஒருவர் உயிரிழப்பு. அரசுக்கு எதிராக சபைகளை நிறுத்துவதற்கு நிபந்தனையின்றி ஒத்துழைப்பு ஐக்கிய மக்கள் சக்தி அறிவிப்பு. இந்த ஆண்டு எட்டாயிரத்திற்கும் மேற்பட்டு தன் செல்கள் பதிவு பொதுமக்களுக்கு வந்து அறிவுறுத்தல். கொழும்பில் களைகட்டும் வெசாக் பண்டிகை இருபத்தி மூன்று இடங்களில் விசேட தோரணைகள். உயிரிழந்த மாணவியின் போராட்டம் நல்லாசிரியர் சமூகத்தை அவமானப்படுத்திவிடக்கூடாது மனோ வலியுறுத்து. டெங்கு சிக்கன்குனியா நோய்களை கட்டுப்படுத்த சிறப்பு திட்டம். இலங்கை மின்சார சபையின் தலைவர் திடீர் ராஜினாமா. கனடாவில் திறக்கப்பட்டது தமிழர் இனவழிப்பு நினைவு தூபி, அரசியல்வாதிகள் உட்பட பலர் பங்கேற்பு. நாட்டை விட்டு தப்பியோடிய பத்து பிரபல பாதாள உலகத் தலைவர்கள் சர்வதேச உதவியுடன் விரைவாக கைது செய்ய நடவடிக்கை.
நுவரெலியா கண்டி பிரதான வீதியில் கொத்துமலை கெரண்டி எல்லை பகுதியில் பேருந்து ஒன்று பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் பதினொரு பேர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
பேருந்து சாரதி உட்பட முப்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட பயணிகள் காயமடைந்துள்ளதாகவும் அவர்களை கொத்மலை மற்றும் நுவரெலியா வைத்தியசாலைகளில் அனுமதிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. கதிர்காமத்திலிருந்து குருநாகல நோக்கி சென்ற பேருந்து இன்று அதிகாலை விபத்துக்கு உள்ளாகியுள்ளது. விபத்து இடம்பெற்ற இடத்தில் தொடர்ந்து மீட்புப் பணிகள் இடம்பெற்று வருகின்றது. விபத்து குறித்து கொத்மலை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
யாழிலிருந்து கொழும்பு நோக்கி சென்ற ரயிலுடன் மோதி பளை பகுதியில் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
யாழிலிருந்து காலை ஆறு முப்பது மணியளவில் கொழும்பு நோக்கி பயணித்த ரயில் ஏழு முப்பது மணியளவில் பளை பகுதியில் மோட்டார் சைக்கிள் ஒன்றை மோதியுள்ளது. இதில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த நபர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். மேலதிக விசாரணைகளை பளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
பணம் மற்றும் சிறப்புரிமைகளுடன் சுயேட்சை குழுக்கள் மீது அரசாங்கம் வலை வீசுவதாகவே எமக்கு தகவல்கள் கிடைத்துள்ளன. எவ்வாறு இருப்பினும் அரசாங்கத்துக்கு எதிராக உள்ளூராட்சி மன்றங்களை நிறுவுவதற்கு எதிர்க்கட்சிகள் நிபந்தனைகளின்றி ஒத்துழைப்பு வழங்க தயாராக உள்ளன என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்தார்.
கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், கொட்டாஞ்சேனை பாடசாலை மாணவி விவகாரத்தில் சந்தேக நபர்களை பாதுகாப்பதற்கு அரசாங்கம் தீவிர முயற்சிகளில் ஈடுபட்டு வருகின்றது. சில சந்தேக நபர்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதோடு சிலர் குற்றப்புலனாய்வு பிரிவில் சென்று முறைப்பாடு அளிக்கின்றனர். இதே நிலைமை தொடர்ந்தால் இந்த அரசாங்கத்தால் தொடர்ச்சியாக பயணிக்க முடியாது. அரசாங்கம் அதன் ஆயுட்காலம் ஐந்து ஆண்டுகளாக அல்லது ஒரு வருடமா என்பதை தீர்மானிக்க வேண்டிய நிலைமையிலே உள்ளது. பணம் மற்றும் சிறப்புரிமைகளுடன் சுயேட்சை குழுக்கள் மீது அரசாங்கம் வலை வீசுவதாகவே எமக்கு தகவல்கள் கிடைத்துள்ளன. எவ்வாறு இருப்பினும் அரசாங்கத்திற்கு எதிராக உள்ளூராட்சி மன்றங்களை நிறுவுவதற்கு எதிர்க்கட்சிகள் நிபந்தனைகளின்றி ஒத்துழைப்பு வழங்க தயாராக உள்ளன. ஏனைய கட்சிகளுடன் சுமூகமான பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்து பலமான சபைகளை நிறுவுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். கொழும்பு மாநகர சபை தேசிய மக்கள் சக்தியால் நிறுவப்பட்டால் உறுப்பினர்கள் விலக்கி வாங்கப்பட்டுள்ளனர் என்பது உறுதியாகும் என்றார்.
இந்த ஆண்டு விசாக பூரணி தினத்தை முன்னிட்டு நாடு முழுவதும் எட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட தன்சல்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.
அதன்படி இதுவரை பதிவு செய்யப்பட்ட தன்சல்களின் எண்ணிக்கை எட்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒன்று என்று அதன் செயலாளர் சமில் முத்துக்குட தெரிவித்தார். குறித்த தன்சல்கள் சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலக மட்டத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளதுடன் விசாக பூரணி தினத்திலும் மறுதினமும் அவை சோதனை செய்யப்படும் என்று அவர் குறிப்பிட்டார். இதற்கிடையில் கடந்த ஆண்டு விசாக பூரணி கால பகுதியில் உணவு மற்றும் நீர் மூலம் பரவும் நோய்கள் அதிகரித்ததால் இந்த ஆண்டு தன்சல்களை சுகாதார முறையில் நடத்துமாறு சுகாதாரத்துறையை சார்ந்தவர்களால் கோரப்பட்டுள்ளது. அத்தோடு விசாக் பண்டிகைக்காக ஏற்பாடு செய்யப்படும் தானசாலைகளில் தயாரிக்கப்படும் உணவுகளின் சுகாதார பாதுகாப்பு குறித்து பொதுமக்கள் கவனம் செலுத்துமாறு சுகாதார மேம்பாட்டு பணியகம் அறிவுறுத்தியுள்ளது. குறித்த பணியகத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது தொற்று நோயல் பிரிவு வைத்திய நிபுணர் திலங்கு ருவான் பத்திரன இதனை குறிப்பிட்டார். தானசாலைகளில் உணவு வழங்கும் நபர்களின் கைகளில் காயங்கள் ஏதேனும் இருப்பின் அவர்கள் உணவு வழங்குவதை தவிர்த்துக் கொள்ளுமாறும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் உணவு பரிமாறும் போது உரிய சுகாதார வழிமுறைகளை கடைபிடிக்குமாறும் தொற்று நோயியல் பிரிவு வைத்திய நிபுணர் திலங்கு ருவான் பத்திரன தெரிவித்துள்ளார்.
விசாக பூரணி தினத்தை முன்னிட்டு கொழும்பின் இருபத்தி மூன்று இடங்களில் விசேட தோரணைகள் அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதன்படி ஒரு கொடவத்தை தொட்டலுங்கு, தெமட்டகுடு, பொரளை, பெலியகொடை, கிரிபத்கொடை, கொட்டாவு, மகரகம, பிலியந்தல, பெல்லங்வில, மொரட்டுவை, தெகிவளை, மாலப்பே ஆகிய பகுதிகளில் விசேட தோரணைகள் அமைக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கொழும்பு பௌத்தலோக்கு மாவத்தை லெக் ஹவுஸ் வீதி, கொழும்பு மாநகர சபை வீதி மற்றும் கூணுப்பிட்டிய கங்காரம்மை வீதி ஆகிய பகுதிகளிலும் விசேட விசாக பூரணி வலயங்கள் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் விசாக பூரணி தினத்தை முன்னிட்டு எதிர்வரும் பன்னிரண்டு, பதிமூன்று மற்றும் பதினான்காம் திகதிகளில் இறைச்சி விற்பனை நிலையங்கள், களியாட்ட விடுதிகள் மற்றும் சூதாட்ட நிலையங்கள் உள்ளிட்டவை மூடப்படவுள்ளன.
தலைநகர தமிழர்களின் கல்வி கட்டமைப்பு சிதைவதற்கு சிறுமி அம்சிகாவின் அகால மரணம் காரணமாக அமைந்துவிடக் கூடாது என தமிழ் முற்போக்கு கூட்டணி தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார்.
நீதி நிலைநாட்டப்பட வேண்டும், சுயாதீன விசாரணை நடத்தப்பட வேண்டும், உண்மை வெளியே வர வேண்டும். ஆனால் கற்றலையும் கற்பித்தலையும் குறிக்கும் கல்வி என்ற கட்டமைப்பின் ஏணிகளான எங்கள் ஒட்டுமொத்த நல்லாசிரியர் சமுதாயத்தை அவமானம், அதிருப்தி, அதைரியம், விரக்தி ஆகிய உணர்வுகளுக்குள் ஒருபோதும் தள்ளிவிடக் கூடாது என விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டு அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அந்த அறிக்கையில் அவர் மேலும் குறிப்பிடுகையில், தனியார் வகுப்புகள் வேறு, எமது தேசிய மாகாண பாடசாலைகள் என்பன வேறு என்பதையும் நாம் மனதில் கொள்ள வேண்டும். ஆகவே சமூக அழுத்தங்களை தரும் போராட்டங்களும் சமூக ஊடகங்களும் நீதியை கோர வேண்டுமே தவிர வரம்பு மீறி எமது ஆசிரியர் சமூகத்தை நேரடியாகவோ மறைமுகமாகவோ அவமானப்படுத்திவிட முனையக்கூடாது. கொழும்பு பம்பலப்பிட்டியில் அமைந்துள்ள குறித்த கல்லூரியின் அதிபர் நடந்த சம்பவம் பற்றி தனது அறிக்கையை மாதங்களுக்கு முன்னே உரிய வேளையில் கல்வி அமைச்சிடம் சமர்ப்பித்து விட்டார் என்றும் குறிப்பிட்ட அறிக்கை அடங்கிய கோப்பை பரிசீலித்து நடவடிக்கைகளை எடுக்க கல்வி அமைச்சு அதிகாரிகள் தவறிவிட்டார்கள் என்றும் இப்போது அறிகின்றேன். அப்போதைய கல்வி அமைச்சு மட்டத்தில் நடவடிக்கை எடுத்திருந்தால் விவகாரம் இந்தளவு தூரம் வந்திருக்காது. இது எதுவும் அறியாமல் கல்வி அமைச்சரான பிரதமர் ஹரணி அமரசூரிய அடுத்த நாள் நாடாளுமன்றத்திற்கு வந்து அறிக்கை கோருகிறார். மேலும் சம்பவம் கைமீறி போய் மக்கள் தெருவுக்கு வந்த பின்னர் நானும் இதை நாடாளுமன்றத்தில் பிரஸ்தாபித்த பின்னர் இடமாற்றம் என்றும் கட்டாய விடுமுறை என்றும் அவரது அமைச்சு அவசர அவசரமாக தடுமாறியமை காலம் கடந்த செயல்கள் என்றார்.
டெங்கு மற்றும் சிக்கன்குனியா நோய்களை கட்டுப்படுத்துவதற்கு குறுகிய கால மற்றும் நீண்ட கால திட்டத்தை தயாரிப்பதற்கு தேவையான அடிப்படை நடைமுறைகள் குறித்து கவனம் செலுத்தப்பட்டுள்ளது.
சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிசவின் அழைப்பின் பேரில் டெங்கு நோயாளிகளின் எண்ணிக்கை அதிகரிக்கும் அபாயம் குறித்து ஆராய சுகாதார பிரதி அமைச்சர் கன்சக்க விஜயமுனி தலைமையில் சுகாதார அமைச்சில் சிறப்பு கலந்துரையாடல் ஒன்று அண்மையில் நடைபெற்றது. இந்த கலந்துரையாடலின் போது ரத்தினபுரி மருத்துவமனை தொடர்பாக சமீபத்திய நாட்களில் அறிவிக்கப்பட்ட நிலைமை மற்றும் ஆபத்து நிறைந்த மாவட்டங்களின் தற்போதைய நிலைமை ஆகியவை மிக ஆழமாக ஆராயப்பட்டன. குறிப்பாக சுகாதார பாதுகாப்பு நடைமுறைகள் குறித்து பொதுமக்களுக்கு தெளிவுபடுத்துவதற்கு திட்டங்களை மிக விரைவாக செயல்படுத்துவதில் கவனம் செலுத்தப்பட வேண்டும் என்றும் சுகாதார பிரதி அமைச்சர் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு தெரிவித்தார். ஹம்பகா, களுத்துறை, மாத்தறை, காலி, மாத்தளை, மட்டக்களப்பு, ரத்தினபுரி, திருகோணமலை மற்றும் கண்டி ஆகிய மாவட்டங்கள் அதிக ஆபத்துள்ள மாவட்டங்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளதால் இந்த மாதம் சிறப்பு நுளம்பு கட்டுப்பாட்டு மாதமாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மின்சார கட்டணம் மற்றும் இதர விடயங்களில் வெளியாட்களின் தலையீடு காரணமாக தனது பதவியை ராஜினாமா செய்ய முடிவு செய்துள்ளதாக இலங்கை மின்சார சபையின் தலைவர் திலக் சியம்பலாபிட்டிய மின்சக்தி எரிசக்தி அமைச்சருக்கு கடிதம் அனுப்பியுள்ளார்.
மின்சார கட்டணத்தை இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஐந்து சதவீதம் வரை அதிகரிப்பது குறித்து இலங்கை மின்சார சபை பரிசீலித்து வருவதாக வட்டாரங்கள் தெரிவித்தன. இலங்கை பொது பயன்பாட்டு ஆணையமும் இலங்கை மின்சார சபையும் ஒப்புக்கொண்டு சூத்திரத்தின்படி மின்சார கட்டணத்தை திருத்துவதற்கான திட்டம் தயாரிக்கப்பட்டு வருவதாகவும் அது தயாரிக்கப்பட்ட பிறகு பொது பயன்பாடு ஆணையத்தால் இந்த திட்டம் சமர்ப்பிக்கப்படும் என்றும் தகவல் அறிந்த வட்டாரங்கள் தெரிவித்தன. மின்சார கட்டணத்தை திருத்துவதற்கான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வரும் நிலையில் இலங்கை மின்சார சபையின் தலைவர் திலக் சியம்பலாபிட்டிய தனது ராஜினாமா கடிதத்தை சமர்ப்பித்துள்ளதாக அறிய முடிகின்றது.
கனடா பிரம்டனில் தமிழர் இனவழிப்பு நினைவு தூபி பிரம்டன் மேயர் பேட்ரிக் பிரவுன் தலைமையில் உத்தியோகபூர்வமாக நேற்று திறந்து வைக்கப்பட்டுள்ளது.
இலங்கை அரசாங்கத்தின் இனப்படுகொலையை நினைவு கூறும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ள தமிழர் இனவழிப்பு நினைவு தூவியை திறந்து வைக்கும் நிகழ்வு சிங்காவுசி பூங்காவில் இடம்பெற்ற வேளை கனடா அரசியல்வாதிகள் உட்பட பெருமளவானவர்கள் திரண்டிருந்தனர். இனப்படுகொலைக்குள்ளானவர்களை நினைவு கூறும் வகையில் அகவிளக்கேற்றுவதுடன் நினைவு தூவி திறப்பு விழா நிகழ்வு ஆரம்பமாகின. இதன் பின்னர் கனடாவின் அரசியல்வாதிகள் உட்பட பலர் நாடாவை வெட்டி நினைவு தூபியை திறந்து வைத்தனர். நிகழ்வில் பல கனடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், ஒன்றிய மாகாண சபை, கியூபெக் மாகாண சபை உறுப்பினர்கள், அமைச்சர்கள், பிரம்டன் நகரசபை உறுப்பினர்கள், பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
நாட்டை விட்டு தப்பிச் சென்று பத்து பிரபல பாதாள உலக தலைவர்களை விரைவாக கைது செய்வதற்காக இலங்கை பாதுகாப்பு தரப்பு சர்வதேச நடவடிக்கையை ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இலங்கையில் சமீபத்தில் நடந்த பல கொலைகளில் அவர்களும் அவர்களது குடும்பங்களும் நேரடியாக ஈடுபட்டிருந்தால் இந்த நடவடிக்கைகள் தொடங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அவர்களின் உண்மையான கடவுச்சீட்டுகள் மற்றும் போலி கடவுச்சீட்டுகள் தற்போது பெறப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சர்வதேச உளவாளிகள் மூலம் அவர்களை பற்றிய உளவுத்துறை தகவல்கள் பெறப்படுவதாகவும் கூட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
நாகுடி கம்மித்தே குட பகுதியில் ஒருவர் பொல்லினால் தாக்கி கொலை செய்யப்பட்டுள்ளார்.
இந்த சம்பவம் நேற்று பிற்பகல் நடந்ததாக போலீசார் தெரிவிக்கின்றனர். நாகொடை கம்மத்தேகுட பிரதேசத்தைச் சேர்ந்த எண்பத்தி மூன்று வயதான ஒருவரை இவ்வாறு உயிரிழந்தார். சந்தேக நபர் மனநலம் பாதிக்கப்பட்டவர் என்பது விசாரணையில் தெரிய வந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். சந்தேக நபரை கைது செய்வதற்காக நாகொடை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
நாட்டின் சில இடங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
அந்த வகையில் மேல் சப்ரகமுவ, மத்திய, ஊவா, தென் மற்றும் வடமாகாணங்களிலும் அம்பாறை, மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் பிற்பகல் வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மேலும் ஊவா மாகாணம் மற்றும் அம்பாறை, மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டர் வரையில் மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல் மாகாணத்திலும் புத்தளம், காலி, மாத்தறை மற்றும் ரத்தினபுரி மாவட்டங்களிலும் காலை வேளையில் மழை பெய்யக்கூடிய சாத்தியக்கூறுகள் காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் ஏற்படும் அனர்த்தங்களை குறைப்பதற்கு தேவையான பாதுகாப்பு முன்னாயத்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.